அனைவருக்கும் தெற்கத்தி மன்றாதாவின் வணக்கங்கள். போரை நிறுத்துங்கள் அப்படின்னு சொல்லி இணையதளம் மற்றும் பல சோசியல் மீடியால வந்து சமாதான புறாக்களையும் பல அண்ணா தெரசா அன்னை தெரசாவினுடைய மறு வடிவங்களையும் பார்க்க முடிஞ்சுச்சு. அதாவது இந்த இந்தியா Pakistan இடையே வந்து இப்போ ஒரு போர் பதற்ற சூழல் வந்து உருவாகிட்டு ரொம்ப தீவிரமாக போய்கிட்டு இருக்கு. இருபத்தி ஆறு அப்பாவி மக்களை வந்து தீவிரவாதிகள் வந்து pahalgamல சுட்டுக் கொல்றாங்க. அதற்கு பதில் பதில் தாக்குதலாம் போய் என்ன செய்யுது, indian ராணுவம் ஆஹ் ஒன்பது தீவிரவாத முகாம்கள் மீது குண்டு போட்டு ஒரு எழுபது பேர் எண்பது பேர்த்த கொல்றாங்க. இதுல வந்து Pakistan உடைய பொது தளங்களையோ பொது சொத்துக்களையோ அல்லது அங்குள்ள மக்களையோ அப்பாவி மக்களையோ வந்து indian இராணுவமோ indian அதிகாரிகளோ indian ஆட்சியாளர்களோ யாரும் எதுவும் பண்ண சொல்லலை. அங்கே எதுவும் நடக்கலை. நம்ம அதை தாக்குன அந்த பெண் கமாண்டோக்கள் ரெண்டு பேரும் வந்து ஆஹ் ஆதாரங்கள் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இதுதான் நடந்த விஷயம். சரி, அப்படியே இப்போ Pakistan வந்து இல்லை எங்க பொதுமக்கள் தாக்கிட்டாங்க, எங்க பொது சொத்துக்களை சேதப்படுத்துனா அதுக்கு ஆதாரத்தை காமிச்சிருக்கணும். ஆனா இல்லைன்னா ஐநா சபையை நாடி இருக்கணும். ஆனா அவங்க அதை பண்ணாம தீவிரவாதிகள் முகாம் மீது தாக்கணும் சொல்ல அந்த செத்த தீவிரவாதிகளை வச்சு அங்க இருக்க அங்க இருக்க முக்கியமான உம் என்னது Pakistan உடைய இராணுவ அதிகாரிகள்லாம் சேர்ந்து அவங்க Pakistan உடைய கொடியை போட்டு அவர்களுக்கு இராணுவ மரியாதை செலுத்தக்கூடிய காணொலிகள் நம்ம படங்களை பார்த்தோம். சரிங்களா? அப்ப அங்க இருந்து திரும்பி Pakistan வந்து திரும்ப எதிர்த்தாக்குதல் வந்து நம்ம காஷ்மீர்ல இருக்கக்கூடிய பூஞ்ச் பகுதி அங்க அங்க நடக்கிறாங்க. அங்க ஒரு பதினஞ்சு அப்பாவி மக்கள், மூன்று ஐந்து பெண்கள் நினைக்கிறேன், மூன்று குழந்தைகள், மொத்தம் அஞ்சு, மொத்தம் பதினே பதினஞ்சு பேர் உயிரிழக்கிறாங்க. அதற்கு அப்புறம்தான் வந்து எதிர்த்தாக்குதலை வந்து இந்தியா ஆரம்பிக்குது. அதாவது பாருங்க, தீவிரவாதிகள் மீது வந்து தீவிரவாதிகள் நம்மளை தாக்குனாங்க, தீவிரவாதிகளை திரும்பி நம்ம தாக்கணும், முடிஞ்சு போச்சு. சரிங்களா? ஆனா அதற்கு முன்னாடியே வந்து இந்தியா சொல்லிச்சுன்னா, நாங்க தீவிரவாதிகளை தான் தாக்க போறோம், நீங்க எதிர் தாக்குதல் தாக்குனீங்கன்னா நாங்க பொறுத்துக்கிட்டு இருக்க மாட்டோம். அது வந்து indian எல்லைக்குள்ள இருந்து அவங்க அவங்க எல்லைகளை போய் அழிச்சிருந்தாங்க. சரிங்களா? அவங்க எல்லைக்குள்ள கூட போகல, Pakistan உடைய எல்லைக்குள்ள நம்ம indian ராணுவம் போகல. இது முடிஞ்சு இப்ப நம்ம அப்பாவி மக்கள் தாக்க சொல்லி இந்தியா வந்து பதர் தாக்குதல் வந்து ராணுவம் திரும்பி வந்து தாக்குதல் படுத்துறாங்க. திரும்ப வந்து Pakistan ராணுவம் என்ன பண்ணுதுன்னா, திரும்ப வந்து அங்கிருந்து ஏவுகணைகள் லான்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம பொற்கோலை நோக்கி வச்சிருக்காங்க. பல நம்ம இந்தியாவுடைய ஏர் ஏர் டிஃபென்ஸ் வந்து அதை தடுத்து வானிலை எல்லாத்தையும் அழிச்சிட்டாங்க, பாதுகாப்பு ஆயிடுச்சு. இப்போ இந்த செய்தி இந்த செய்தியெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ எல்லாரும் வந்து போர் நிறுத்துங்கள், அமைதி பூ அமைதி பூங்கா இருக்கட்டும், போர் வந்து எதற்கும் முடிவில்லை, இதற்கு பாதிக்கப்படுபவர்கள் அப்பாவிகளே, குழந்தைகளே, உண்மைதான் ஏத்துக்கிறோம், பண்றோம். இது பேசக்கூடிய நம்ம எல்லாரும் இப்போ நம்மளுக்கு வந்து இது என்ன, நாங்களா போய் ஏத்துக்கிட்டோமா? indian ராணுவமா போய் இது பண்ணுச்சா? நீங்க சொல்லுங்க. அந்த போய் நீ அங்க தீவிரவாதம் வளர்க்குற வேண்டிய மற்ற நாடுகள் மீது வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சி இருக்கிட்டு போய் பேசுறீங்களா? நான் சும்மா அடி நம்ம அமைதியா இருக்கிறவன் எவ்வளவு அடிச்சாலும் தாங்க அப்படின்னு சொல்லி அமைதியா இருக்குன்ட்டு போய் நீ பாடம் படிச்சுட்டு இருக்க. நீ யாருக்கு பாடம் எடுக்கணும்? யாரு கொலை வெறியோட தெரியும், யாரு உலக அமைதியை கெடுக்கணும்னு அவனுக்கு தானே பாடம் எடுக்கணும். அமைதியும் அகிம்சையின் வடிவமா இருக்கக்கூடிய indian நாட்டுக்கு எதுக்குப்பா நீ பாடம் எடுக்கிற? எனக்கு அதான் புரியல. இப்ப அவன் அடிக்க வரேன், அஹ் பிரபாகரன் போய் நீங்க கேளுங்க, என்ன அப்படி நடக்குது? வன்முறைக்கு எதிரான அகிம்சையும் வன்முறை தான். அதான் இப்ப வேலுப்பிள்ளை பிரபாகரனுடைய கருத்து. நீங்க இவர்கிட்ட போய் கேளுங்க, நேதாஜிட்ட போய் கேளுங்க, ஐயா அந்த மாதிரி உயிர்கள்லாம் உயிர் உன்னதமானதான், ஆனா உயிரினும் உன்னதமானது உரிமை அப்படின்னு அவரு சொல்லுவாரு. அப்ப நம்ம நம்மளா வந்து வலிக்க போய் உங்களெல்லாம் கொல்றோம் அப்படின்னு போல, அவர்களாம் வரும்போது நம்ம என்ன பண்றது? இப்ப நான் நிக்கிறேன், ஒருத்தன் என்னை அடிக்க வரும்போது நான் தடுப்பேனா, இல்ல அன்பே சரணம், புத்தனே சரணம், அன்பே சிவம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருப்பேனா? நீங்க சொல்லுங்க. இப்போ அந்த கதை தான் இருக்கு. இந்த கருத்துக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட உங்களுடைய ஆதரவு கொடுங்க. நன்றி.